கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் 147ஆம் சங்கீதம் 14வது வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். ஆமேன். கர்த்தர் இந்த வாரத்தில் உங்களுக்கு சமாதானத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்கள் எல்லைகள் முழுவதுமாக சமாதானமற்ற சமாதான சீர்குலைவுகள் உண்டாகி சில பிரிவினைகளின் நிமித்தமாக சில காயங்கள், கஷ்டங்கள், குடும்பத்தில் உண்டாகிற பிரச்சனைகள், போராட்டங்களின் நிமித்தமாக சமாதானம் இல்லாத சூழ்நிலைகளுக்குள்ளாக நீங்கள் கடந்து போய்கொண்டே இருக்கிறீர்கள் பல நாட்களாக. கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் இருதயத்திலும் உங்கள் சூழ்நிலைகளிலும் உங்கள் குடும்பங்களிலும் உங்கள் எல்லைகளிலும் சமாதானத்தை தேவன் என்ன செய்ய போகிறார்? கட்டளையிட போகிறார். அதான் பாருங்களேன், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி, சமாதானத்தை மட்டும் கட்டளையிட போறதில்ல, உச்சிதமான கோதுமையால் என்ன செய்வாராம்? உங்களை திருப்தியாக்க போகிறேன் என்று கர்த்தர் இந்த வாரத்தில் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இப்படிப்பட்ட அவருடைய சமாதானம் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் சூழ்நிலைகளையும் நம்முடைய எல்லைகளையும் நிரப்ப வேண்டுமானால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு சின்ன ஆலோசனை கொடுக்கிறார் பாருங்களேன். அதே 147ஆம் சங்கீதத்தில் 12வது வசனம், எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. ஆமேன். பாருங்களேன், சீயோன் அப்படின்னா கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விசேஷித்த விதமாய். நானும் நீங்களும் சீயோன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கர்த்தரால் விசேஷித்த விதமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சீயோனே உன் தேவனை துதி அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் எல்லாருக்கும் இந்த உலகத்துல தேவனாய் இப்பொழுது வந்துட்டு எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? எல்லாரும் தேவனை தேவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? இல்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் இருக்கிறார் அல்லவா? நம்மை தேடி வந்து தெரிந்து கொண்டு அவருடைய ஜனமாக நம்மை மாற்றி நம்முடைய தேவனாக அவர் இருக்கிறார் அல்லவா? அப்படிப்பட்ட உன் தேவனை துதி என்று கர்த்தர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அப்படி நீங்க ஆண்டவரை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியிலையும் நீங்க துதிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய நாமத்தை கையெடுத்து அவரை போற்றி அவரை வாழ்த்தி அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல நீங்க உயர்த்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்க சூழ்நிலை உங்கள் எல்லைகள் எதுக்குள்ளேயும் சமாதானம் வராது. அப்படி நீங்க துதிக்கும் போது முதல்ல உங்க இருதயத்துக்குள்ள கர்த்தருடைய சமாதானம் உங்களை நிரப்ப ஆரம்பிக்கும். வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, கலங்கி கொண்டிருக்கிற, துக்கப்பட்டு கொண்டிருக்கிற, வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிற அந்த இருதயத்தை தேவன் முதலாவதாக தேற்றி அவருடைய துதியின் மூலமாக அவர் சமாதானத்தினால் உங்கள் இருதயத்தை நிரப்ப ஆரம்பிப்பார். முதல்ல உங்களை அந்த காரியங்களிலிருந்து விடுதலையாக்கி உங்க இருதயத்துல சமாதானத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் நீங்க ஆண்டவரை துதிக்க துதிக்க என்ன செய்வார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்தில், உங்கள் எல்லைகளில், உங்கள் சூழ்நிலைகளில் தேவன் சமாதானத்தை கட்டவிழ்க்க ஆரம்பிப்பார். ஆமென். அது எல்லா பிரச்சனைகளும் மாறி, போராட்டங்கள் மாறி சமாதானம் உண்டாகிறதை உங்கள் கண்கள் காணும். தாவீதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள், பல விதமான எதிர்ப்புகள், பல விதமான துரோகங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் நடுவில் கடந்து போனவர் தான் தாவீது. அவர் ஒவ்வொரு முறையும் தன்னை எப்படி பாதுகாத்து கொண்டார், தனக்குள்ள தேவனுக்குள்ள தன்னை எப்படி பாதுகாத்து கொண்டார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேவனை துதித்து துதித்து முதலாவது அவருடைய இருதயத்தை சமாதானத்தினால் தேவன் நிரப்பினார். அதற்கப்புறம் அவர் துதிக்க துதிக்க அவருடைய எல்லைகளில் சமாதானம் உண்டாகிறதை அவர் பார்க்க ஆரம்பித்தார். அதனால தேவனை துதிக்கிறக்கூடிய சீக்கிரட் தாவீதுக்கு நல்லாகவே தெரிந்திருந்தது. அதைத்தான் இன்றைக்கு நமக்கும் தேவன் சொல்லித் தருகிறார். இந்த சூழ்நிலையின் மத்தியிலையும் உங்கள் தேவனை, உங்களை தெரிந்து கொண்ட, உங்களை பிள்ளைகளாக்கி அவருடைய ஜனமாக மாற்றின உங்கள் தேவனை நீங்கள் துதிக்க ஆரம்பிங்க. துதிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் இருதயம் சமாதானத்தினால் நிரம்பும், உங்கள் எல்லைகள் சமாதானத்தினால் நிரம்பும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகும், பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மறையும், கலக்கங்கள் மறையும், காயங்கள் மறையும், வியாகுலங்கள் மாறும், சமாதானம் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த புதிய வாரத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வாரம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இயேசுவின் நாமத்தினாலே இருப்பதாக. இந்த புதிய வாரத்துல நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததின்படி உம்மை நாங்கள் துதித்து எங்களுடைய இருதயத்திலும் எங்கள் எல்லைகளிலும் எங்கள் குடும்பத்திலும் எங்கள் சூழ்நிலையிலும் தேவன் சமாதானத்தை கட்டவிழ்க்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் தந்த ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆலோசனைப்படி நாங்கள் நடக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து எங்கள் எல்லைகள் முழுவதுமாக உம்முடைய தெய்வீக சமாதானத்தை நீர் கட்டவிழ்க்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.